நம்ம விழிப்புணர்வாக இல்லை அப்படின்னா இங்கே எல்லாத்தையுமே தனியார் வசம் ஒப்படைச்சிருவாங்க. எதுக்கு எடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து எல்லாத்தையும் தனியார் மயமாக மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய அரசியல் கட்சிகள் சொல்லிட்டு இருக்க நேரத்தில் நம்மளுடைய கல்வி நிறுவனங்கள் எல்லாமே தனியார் வசம் ஒப்படைக்கப்படுற ஒரு சட்டத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சட்டப்பேரவையில் நிறைவேற்றிருக்காங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரியல. அதனால தான் சொல்றேன், நம்ம இளைஞர்கள் எல்லாமே அரசியலை கண்டிப்பாக தெரிஞ்சிடும். இல்லை அப்படின்னா நம்மளுடைய உரிமைகள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா தனியார் வசம் தான் ஒப்படைக்கப்படும். அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து பல்கலைக்கழகமாக மாறிக்கலாம், அதற்கான சில தளர்வுகளை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு உதவி பெறும் கல்லூரிகள் வந்து பார்த்தீங்கன்னா மாநகராட்சிக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா 25 ஏக்கர் நிலம் இருந்தாவே போதும், நீங்கள் வந்து பல்கலைக்கழகமாக வந்து அந்தஸ்தை நீங்கள் வாங்கிக்கலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நகராட்சி பேரூராட்சி வந்து பார்த்தீங்கன்னா 35 ஏக்கர் நிலம் இருந்தால் போதும், இதர பகுதியில் 50 ஏக்கர் நிலம் இருந்தால் போதும். தனியார் அரசு உதவி பெறும் நிறுவனங்கள் எல்லாமே, கல்வி நிறுவனங்கள் எல்லாருமே நீங்கள் வந்து பல்கலைக்கழகமாக உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு சட்ட தளர்வு வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற்றிருக்காங்க. இந்த சட்ட தளர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய பலத்த எதிர்ப்பை வந்து பதிவு செஞ்சிருந்தாங்க. இந்த மாதிரி அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகமாக உயர்த்தப்படுவது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தனியாருடைய பண வேட்டையாக மாறிவிடும், இது வந்து தனியார் கல்வி நிறுவனமாக மாறிவிடும், அதனால இதெல்லாம் வந்து நிறைவேற்றக்கூடாதுன்னு அப்பவே பலத்த எதிர்ப்புகள் வந்து இருந்ததுனால நீங்கள் இந்த சட்டத்தை நிறைவேற்றக்கூடாதுன்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதையும் மீறி வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவையில் வந்து ஒருமித்த குரலாக அவங்க வந்து நிறைவேற்றிருக்காங்க. இதற்கு வந்து அதிமுக, தமிழக வாழ்வுரிமை கட்சியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகளை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. இங்கே ஒரு விஷயத்தை மக்களாகிய நாம் புரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி தனியார் அரசு உதவி பெறும் கல்லூரிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகமாக உயர்த்தப்பட்டுச்சு அப்படின்னா நம்மளால் பணம் கட்டி படிக்க முடியாது. அதனால பாதிக்கப்படுறது யாருன்னா நம்மளுடைய மாணவர்கள் தான் வந்து பாதிக்கப்படுவாங்க. இதெல்லாம் யாருடைய வரி பணத்துல இயங்குது அப்படின்னா நம்முடைய வரி பணத்துல இயங்குது. நம்முடைய வரி பணத்துல இயங்கக்கூடிய அரசு உதவி பெறும் கல்லூரிகள்லாம் இப்படி வந்து யூனிவர்சிட்டியா மாத்திட்டாங்க அப்படின்னா யார் அதிக பணம் கட்டி படிப்பா? இந்த மாதிரி நிலை தொடர்ந்துச்சு அப்படின்னா முழுக்க முழுக்க கல்வி எல்லாமே இலவசமா இல்லாம அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பண கொள்ளையா மாறும் அப்படின்னு சொல்றது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனால்தான் அரசியல் கட்சிகளை தேர்ந்தெடுக்கும் போதுல இந்த மாதிரி தனியார் மயமாதலை ஊக்குவிக்கிற அரசியல் கட்சிகளை வந்து எல்லாருமே தவிர்க்கணும்.